அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி வந்து soft cotton material saree. இது பார்த்தீங்கன்னா அழகான நிறைய டிசைன்ல இருக்குது. அதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது. வைப்ரண்ட் கலர் இருக்குது, டல் கலரும் இருக்குது. உங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் கலர் எல்லாமே கலந்து தான் இருக்குது இந்த சாரியில். இந்த சாரீ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது சாஃப்ட் சாரீ அப்படிங்கிறதுனால நீங்கள் இதை கட்டியிருக்கிறதே அந்த அளவுக்கு தெரியாது. நீங்கள் இப்போ ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா தாராளமாக அந்த சாரியை கட்டிட்டு போகலாம். ஏன்னா இது மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. ஸ்டார்ச் போடாமலே இது கொஞ்சம் நல்லா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும். அதனால இந்த சாரீ நீங்கள் நிறைய வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வேறு வேறு டிசைனில் கிடைக்குது அப்படிங்கிறதுனால, அதே மாதிரி கலரும் நிறைய வருது அப்படிங்கிறதுனால வேறு வேறு டிசைனில் ஒவ்வொரு சாரீ வாங்கினாலும் போதும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 480 ரூபா. வித் ப்ளவுஸோட வருது இந்த சாரீ. running blouse இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லுவும் பார்டரும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலரில் தான் இருக்கும். இந்த சாரீ வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், சாரியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். நான் என்ன மாதிரியான சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து நீங்க ஆர்டர் பண்ணி 3ல இருந்து 4 நாள்ல உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். சாரீ வந்ததும் நீங்க அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். சாரியை ஓப்பன் பண்ணி வீடியோ, அதாவது பேக்கேஜ் ஓப்பன்ல இருந்து ஃபுல்லாவே வீடியோ எடுத்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்லை ஏதாவது ப்ராடக்ட் விட்டு போயிருந்தாலும் நம்ம அப்படியே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். வீடியோ இல்லை அப்படின்னா ரீப்ளேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம், ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி கலர் டிசைன் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணுங்க. சாரி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பா ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். இதுதான் நம்மளோட கண்டிஷன், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இதுல பாக்குற ஒவ்வொரு கலரும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அதே மாதிரி இதோட விலையை பார்க்கும்போது கண்டிப்பா இன்னுமே பிடிக்கும். ஒவ்வொரு மாதிரி இது ஜாமெட்ரிக்கல் டிசைன் கொடுத்துருக்காங்க, இது ஃபிளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிசைன் நிறைய மாத்தி மாத்தி கொடுத்துருக்கிறதுனால நம்ம நிறைய சாரீ வாங்கி யூஸ் பண்ணிக்க முடியும். இது பாந்தினி முண்டை, பாந்தினின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இப்படிதான் ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியா டிசைன் அழகா இருக்குது பாக்குறதுக்கு, ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ரேர் கலர், எப்பவாவது அந்த மாதிரி கலர் கிடைக்கும்.
ரெகுலர் கலர் வந்து நம்ம எல்லா சாரிலையும் பார்க்க முடியும். சில சாரியில் வந்து ரேர் கலர் கிடைக்கும். அதை நம்ம பிடிச்சிருந்தா உடனே வாங்கிடணும். நம்ம லேட் பண்ணோம்னா அது சேல்ஸ் ஆயிரும். கம்மி ஸ்டாக்கு தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளோட ஸ்டாக்ஸ் அவ்வளோ கிளியராக சீக்கிரமாக கிளியர் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிட்டு காய வச்சு அயன் பண்ணி கட்டினாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன்லாம் பாருங்க, இதை கலம்காரி டிசைன் அந்த மாதிரில டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்டர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதோட பல்லும் இந்த மாதிரி தான் கலர்ஃபுல்லாக இருக்கும், கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். ப்ளவுஸும் அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.